The last episode of அன்பே பேரன்பே, அத்தியாயம் ஐம்பது. சந்தோஷ் சொன்னதை கேட்ட சக்கரவர்த்தியின் முகம் வேர்க்க ஆரம்பித்தது. இப்போது அவர் மாட்டிக்கிட்டார் என்று தெரிந்தவர் தப்பிக்கலாம் என்று எழும்போது அங்கே ஆஜுன் மற்றும் அர்ஜுன், என்ன சக்கரவர்த்தி இவ்வளோ கிரிமினலான வேலை செஞ்சுட்டு போலீஸ்கிட்டேருந்து ஓட பார்க்குறியா? நாங்கள் இருக்க வரைக்கும் உன்னால் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது சக்கரவர்த்தி. அப்புறம் உன்னோட எல்லா ட்விஸ்டையும் பாவம் சந்தோஷ் உடைச்சிட்டான்ல, இவ்வளோ வருஷமாக நீ ஒளிச்சு வச்சுருந்த எல்லாம் போச்சு, ஸோ சேட் என்று கூறினான் அர்ஜுன். நாங்கள் ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்டுன்னு உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நாங்கள் ஒரு சயின்டிஸ்ட்டுன்னு நீ எதிர்பார்த்துருக்க மாட்டல. அது எங்களோட பார்ட் டைம் ஜாப். அண்ட் இப்போ தெரிஞ்சுக்கோ, இனிமேல் என்றைக்குமே எங்கள் வழியில் நீ குறுக்க வரக்கூடாது, இல்லைன்னா விளைவு இப்படி தான் ரொம்ப மோசமாக இருக்கும். அண்ட் சக்கரவர்த்தி, உனக்கு நான் ஒரு ட்விஸ்ட்டை உடைக்கிறவா? எங்கள் கூட நிறைய சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட ஹெல்ப்பால் தான் நீ பண்ணுற எல்லா டக்கால்ட்டி வேலையும் கண்டுபிடிச்சோம். அண்ட் அந்த சீக்ரெட் ஏஜென்சியில் நான், அருண், ஜனனி எல்லாரும் இருக்கோம். ஆனால் பாவம் புள்ள உனக்கு தெரியாமல் போச்சே சக்கரவர்த்தி. இதுக்கு தான் சொல்லுவாங்க, வயசாயிடுச்சுன்னா ஒரு இடத்துல கம்முன்னு உட்காந்துருக்கணும், இல்லைன்னா இப்படித்தான். இதை கேட்ட சக்கரவர்த்திக்கு கோபம் வர அங்கிருந்து எழுந்து செல்லலாம் என்று அவர் எழுந்தார். அப்போது ஜனனி அவர்கள் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை காமிக்க உடனடியாக அருணும் அவன் துப்பாக்கி எடுத்து காமித்தான். இதை பார்த்த சக்கரவர்த்தி அதிர்ச்சியானார். நோனோ சக்கரவர்த்தி, அப்படியே உட்காந்துரு, நீ கொஞ்சம் அசைஞ்சா கூட ஒன்று நாங்கள் ஷூட் பண்ணிடுவோம், ஏன்னா எங்களுக்கு ஷூட்டிங் ஆர்டர் இருக்குது என்று கூறவும் சக்கரவர்த்திக்கு வேறு வழி இல்லாமல் அப்படியே அமர்ந்தார். அதன் பிறகு சக்கரவர்த்திக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இங்கே நடந்த அனைத்தையும் நினைத்த சக்கரவர்த்திக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. அதன் பிறகு சந்தோஷ் பேச ஆரம்பித்தான். I hope உங்கள் எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும் சக்கரவர்த்தி எப்படி எங்ககிட்ட மாட்டினா அப்படின்னு. அண்ட் இந்த மர்ம மரணத்துக்கு பின்னாடி இருக்க ரகசியங்களும் கொஞ்சமாச்சும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். And I am so sorry sir, உங்கள் ஒர்க்கில் நான் விளையாடி இருக்கேன் அண்ட் உங்கள் டைமை நான் நிறையவே வேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மர்ம மரணத்துக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா உங்களுக்கும் தான். I am so sorry என்று சந்தோஷ் கூற, தம்பி நீங்கள் இது ஒரு காரணமாக பண்ணியிருக்கீங்க, so it's okay, no problem என்று கூறினார் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். சரி, இவர் என்ன ரகசியத்தை மறைச்சி வச்சிருக்காருன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலி இந்த ரகசியம் உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரிய வரணும், அது ரொம்ப முக்கியம் என்று கூறவும், சரிப்பா ஃபஸ்ட்டு நீ எங்களை கூட்டிகிட்டு போ என்று கூற அவன் அந்த பெரிய ரகசிய லைப்ரரியை ஓப்பன் செய்தான். அங்கே விதவிதமான புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்ததை பார்த்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அதை பிரம்மாண்டமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். சந்தோஷ் அப்படியே அழைத்து வந்து ஒரு ரூமின் அறையை திறந்தான். அங்கே பல தலைகள் வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்து போலீஸ் அதிர்ச்சி ஆனார்கள். அப்போது சந்தோஷ் அவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதீங்க சார், இது வெறும் பிளாஸ்டிக் தான். அது மட்டும் இல்லை, இந்த பிளாஸ்டிக்கில் சன்லைட் படும்போது இதோட கண்ணு திறக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். ஆக்சுவலி அர்ஜுன், நம்ம இதை பார்த்து தான் பயந்துருந்தோம். அண்ட் பிளட் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக ஃபேக் பிளட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி செம்ம த்ரில்லிங்காக இருக்குல்ல? இந்த அறையை ஒரு பேய் படத்துக்கு நம்ம கொடுத்தோன்னு வைங்களேன், செம்மையாக அந்த படம் ஹிட் ஆகும், அந்த அளவுக்கு இருக்குது என்று கூறிக்கொண்டே அவன் இன்னொரு அறைக்கு போலீஸை அழைத்து சென்றான். அங்கே முழுக்க அந்த அறை முழுக்க பணம் இருந்தது. அதில் பல கோடி ரூபாய் இருக்கும். போலீஸார் இதை பார்த்து அதிர்ச்சியாக, சார் இந்த பணம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சேர வேண்டியது, இது சும்மா எல்லாம் வரல சார். சக்கரவர்த்தி இந்த ஊரோட தலைவருங்கிற பேரில் நடித்து மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி அவங்கள ஏமாற்றி வாங்கின பணம். அண்ட் இதில் நிறைய பணம் ஏமாற்றி தான் அவர் வாங்கியிருக்காரு. சொல்லப்போனால் இந்த பணம் உங்ககிட்ட தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் என்று கூறிக்கொண்டே அந்த பணத்தை எடுத்து போலீஸிடம் கொடுத்தான். அதன் பிறகு இன்னொரு அறைக்கு கூட்டி செல்ல அங்கே பல ரிச்சுவல் செய்ய செய்ய வேண்டிய அனைத்து பொருட்களும் வைக்கப்பட்டிருந்தது. சொல்லப்போனால் இந்த அறைக்கு தான் அர்ஜுனும் வந்திருந்தான். அந்த அறையின் நடுவில் ஒரு பெரிய கோலம் போட்ட போடப்பட்டிருந்தது. அது சூரியம் செய்ய தயாராக இருந்தது. இதை பார்த்த அர்ஜுன், மறுபடியும் முதல்ல இருந்தா என்று யோசிக்க அந்த இடமே ரொம்ப மோசமாக இருந்தது, பயமாக இருந்தது. சார், இது மட்டும் இல்லை, இந்த கிராமத்தில் இருக்க மக்களை ஏமாற்றி அவங்கள நரபலி கொடுத்து இவர் நீண்ட ஆயுள் வாங்கணும்னு நினச்சாரு. அதாவது சாகா வரம். அதுக்காக தான் அவர் இவ்வளோ ட்ராமா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த கிராமத்துக்கே அவர் தீ வச்சுட்டு நான் தீ வச்சதா எல்லாரையும் நம்ப வச்சார். எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா இது?
ஆக்சுவலி அவர் உயிரோடு எரித்தது என்ன கிடையாது, என்னோட இல்யூஷனை மட்டும்தான். ஆக்சுவலி இவரோட பிளான் எல்லாத்தையும் கங்கா கிட்ட சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு. கங்கா என்ன பிளானாக இருந்தாலும் அவரும் அவங்களோட செல்ல பையனான அருண் கிட்ட சொல்லாமல் இருக்கவே மாட்டான். ஆனால் பாவம் கங்காவுக்கும் சக்கரவர்த்திக்கும் தெரியலை இவங்க ரெண்டு பேரும் எங்களோட ஆளுன்னு. அதனால தான் ரொம்ப ஈஸியாகவே அவங்களோட பிளான்ஸை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க என்னை கொல்ல போகிறாங்கங்கிற பிளான் தெரிஞ்சதுனாலேயே அந்த இல்யூஷன் ஸ்ப்ரே அப்புறம் அந்த மிஷினை பயன்படுத்தி நான் வந்து என்னையே காப்பி பண்ணிக்கிட்டேன். ஸோ அவர் அவங்கள காப்பி பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நான் ராஜசேகருக்கு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால வேணும்னே சில சில மேக்கப்ஸ் எல்லாம் பண்ணி ஒரு சிம்பத்தி க்ரியேட் பண்ணி நான் போனேன். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதை நான் ரிப்பீட் பண்ணுறதுக்கு விரும்பலை. அதுக்கப்புறமா சக்கரவர்த்தி என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு நீங்களே பாருங்கள். இன்னொரு ரகசியம் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அதுதான் இந்த குகை. இந்த குகைக்குள்ளே இருக்க சில விஷயங்கள் நிஜமாகவே என்னை ரொம்பவே அப்செட் பண்ணிச்சு, ரொம்பவே குழப்பிச்சு. ஆக்சுவலி அவன் எனக்கு போட்ட ஸ்கெட்சில் அவனே மாட்டியிருக்கான்னு தெரியாமல் ரொம்பவே வாலாட்டிகிட்டு இருந்திருக்கான் என்று சந்தோஷ் கூற அந்த குகையை போலீஸ் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த சின்ன கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு ரகசிய குகையை யாருமே எதிர்பார்க்கவில்லை. அவன் அந்த குகையை சுற்றி காட்டி கொண்டே வந்தான். அந்த குகை முழுக்க நிறைய ஓவியங்கள் இருந்தது. அது அவர்களை கன்ஃபியூஸ் செய்வதற்காகவே வரைந்து வைத்திருக்கிறார் என்று அவன் புரிந்து கொண்டான். அப்போது அவன் திடீரென்று ஜனனியை பார்த்து, ஜனனி, நீ எப்படி இந்த ரகசிய லைப்ரரி அப்புறம் இந்த குகையை நீ கண்டுபிடிச்ச என்று கேட்க, அவள் சிரித்து கொண்டே, இங்கே பாரு, இந்த கிராமத்தில் ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு இதுக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்டு எனக்கு என்கிட்ட சொன்னான். ஒருவேளை நான் அப்பா அம்மா இருக்க ஒரு பொண்ணாக வந்திருந்தா கண்டிப்பாக சக்கரவர்த்தி எனக்கு இடம் கொடுத்துருக்க மாட்டான். அதனால தான் எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, என் ஃப்ரெண்டு வீட்டில் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு நான் சொன்னேன். அதனால் சக்கரவர்த்தி எனக்கு இங்கேயே இடம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணவேணி அத்தை என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அடிக்கடி நான் இந்த வீடை சுற்றி பார்ப்பேன். அப்போது சக்கரவர்த்திக்கு தெரியாமல் நீ பயன்படுத்தின அதே மெத்தட் வச்சு தான் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் என்னெல்லாம் ரகசியத்தை மறைச்சி வச்சுருக்காருன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
அப்புறம் அந்த லெட்டர்ஸை நான் எப்படி வாசித்தேன்னு உனக்கு ஒரு டவுட் இருக்கும்ல? ஆக்சுவலி அது நமக்கு புரியக்கூடாது அப்படிங்கிறதுனால தமிழை மாற்றி எழுதியிருந்தாங்க, அதாவது உல்டாவாக எழுதியிருந்தாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் கரெக்டாக உங்ககிட்ட படித்து சொன்னேன். ஆனால் அது உங்கள் யாருக்கும் புரியலை. சக்கரவர்த்தி புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் சக்கரவர்த்தியை விட இந்த ஜனனி ரெண்டு மடங்கு புத்திசாலி என்று கூறி முடிக்க சந்தோஷ் சிரித்தான். அதன் பிறகு சந்தோஷ் அவர்களை அந்த குகைக்கு இன்னொரு பக்கமாக அழைத்து சென்றான். அங்கே ஒரு கதவில் பாம்பு படம் போட்டிருந்தது. அதுக்கு ஒரு பாஸ்வேர்டும் இருந்தது. அந்த பாஸ்வேர்டை போட்டு அவன் அந்த கதவை திறக்க, எவன்டா அவன் கதவுக்கு பிறந்தவன், லைப்ரரியிலேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கு ஒரு கதவு போறாதா, எத்தனை கதவோட மூடி மூடி வச்சுருப்பீங்க, அதுக்கு விதவிதமான பாஸ்வேர்டு வேறு, இதெல்லாம் எப்படா மைண்டில் வச்சுருக்கீங்க என்று கூறிக்கொண்டே அவன் முன் செல்ல, ஒரு குழி, ரொம்ப பெரிய குழியில் நெருப்பு குழம்பு கொதித்து கொண்டிருந்தது. அவன் ஒரு ஸ்டெப் முன்னெடுத்து வைத்திருந்தால் கூட விழுந்திருப்பான். அதற்குள் சந்தோஷ் அவனை பிடித்து விட்டான். முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை, மேலே பார்த்து நடக்காத, கீழே என்ன இருக்குன்னு பாருடா என்று சந்தோஷ் கூற, அவன் அவனை பார்த்து, மச்சான் மெதுவாக என்னை பின்னாடி இழுத்துடுறா, என்னை நீ உயிரை காப்பாற்ற வந்த தெய்வமாக தெரிகிற, தானா மரியாதை வருது, இழுத்துடுறா, எனக்கு வாழ்கிறதுக்கு ஆசை என்று அவன் கூற, டே அர்ஜுனு, சந்தோஷ் மட்டும் உன்னை பிடிக்கல, நீ தந்தூரி சிக்கன் தாண்டி என்று ஜனனி கூற அவன் முறைத்தான். அப்போது சந்தோஷ் மறுபடியும் பேச ஆரம்பித்தான். சார், இதுதான் சக்கரவர்த்தி ஒளிச்சு வச்சிருந்த மிக பெரிய ரகசியம். இது என்ன அப்படின்னா, இதை ஒரு பாதாள சாத்தானோட ஒரு உலகம்னே சொல்லலாம். இவங்க எல்லா ரிச்சுவல்ஸும் பண்ணி அவங்களுக்கு சாகா வரம் கிடச்சதுக்கு அப்புறமா நரபலி கொடுத்த அந்த உடல் எல்லாத்தையும் இந்த குழியில் தூக்கி போடணும். அப்போ தான் இவர் தான் கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உடலே இல்லை, அப்போ நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதுதான் சக்கரவர்த்தியோட மிகப்பெரிய பிளான். சொல்லப்போனால் அவர் எங்களை மட்டும் கிடையாது, இந்த மொத்த கிராமத்தையே சூப்பராக சூறையாடிட்டு இவர் மட்டும் வாழலான்னு நினச்சிருக்காரு. வெளியில் மட்டும் நல்லவர் மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே இவ்வளோ மொள்ள மாதிரித்தனத்தையும் பண்ணியிருக்காரு என்று கூறினான் சந்தோஷ். சரிப்பா சந்தோஷ், இப்போ அப்பாவை என்ன பண்ணலான்னு நீயே சொல்லு என்று கோபால் கூற, சந்தோஷ் அவரை பார்த்து, மாமா, அவருக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கெல்லாம் எனக்கு வயசு கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அவர் இந்த மொத்த லைப்ரரியும் சீல் பண்ணணும். அதுக்கப்புறமா சக்கரவர்த்தியை பற்றியான எல்லா விஷயங்களும் வெளியில் வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தையே அழிக்கணும். ஏன்னா ஃப்யூச்சரில் வரப்போகிற குழந்தைங்க யாருக்குமே இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரியக்கூடாது. ஏன்னா இது அவங்களுக்கு ஆபத்தாகவும் முடிய வாய்ப்பு இருக்குது. I hope உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று சந்தோஷ் கூறினார். இதையெல்லாம் கேட்டவர், ஆமாப்பா நீ சொல்கிறது சரிதான் என்று கூற சந்தோஷ், சரி, இவருக்கு நான் தண்டனை கொடுக்க விரும்பலை, ஆனால் சட்டம் அதோட வேலையை செய்யணும் இல்லையா சார், உங்களுக்கு இவரை வச்சு என்ன பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் பண்ணிக்கோங்க என்று கூறினான். அதன் பிறகு போலீஸ் சக்கரவர்த்தியை அரெஸ்ட் செய்து கூட்டி சென்றார்கள். அதன் பிறகு அந்த வீடு ஏதோ பெரிய புயல் வந்து அப்படியே அடங்கியது போல் இருந்தது. சந்தோஷ் கையில் குழந்தையை வைத்து விளையாடி கொண்டிருந்தான். வீடு ரொம்ப அமைதியாக மாறியது. ஜனனி கிச்சனில் கிருஷ்ணவேணி மற்றும் சத்யவேணிக்கு உதவி செய்து கொண்டிருந்தாள். மறுபுறம் கார்த்திக், அப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று கூற, என்னடா என்று கேட்க, அதற்கு கார்த்திக், இல்லைப்பா, நம்ம தம்பி தங்கச்சிக்கு கோயில் திருவிழா போவே நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க, ஓகே, ஆனால் வயசுக்கு பெரியவன் என்ன மறந்துட்டீங்களே என்று கூறினார். இதை கேட்ட கோபால், சரிப்பா சொல்லு, உனக்கு என்ன வேணும்? இல்லைப்பா, எனக்கும் கல்யாண வயசு தான், ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல என்று கேட்க, அடப்பாவி, கல்யாணம் என்ன உனக்கு விளையாட்டா இருக்கா? சரி, உனக்கு இன்னும் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்று கூற, ஆ இல்லை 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 அப்பா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நீங்கள் கல்யாணம் பண்ணி வைங்களேன் என்று அவன் பொறுமையாக கூற, பழனி அவரை பார்த்து சிரித்து கொண்டே, ஆஹா கார்த்திக், நீயும் லவ் பண்ணுறியா? யார் அந்த பொண்ணு என்று கேட்க, மாமா அது வந்து நம்ம நம்ம ஜனனி இருக்கால, அவள் அக்கா வைஷாலி தான் மாமா. பேங்கில் வேலை பார்க்கும்போது பார்த்து லவ் பண்ணிட்டு இருக்கோம். அவளும் என்ன லவ் பண்ணுறாதான், நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன் என்று கூறினான். இதை கேட்டு எல்லோரும் சிரிக்க, ஏம்பா, இந்த வீட்டில் எல்லாருமே லவ் மேரேஜ் தான், உனக்கு மட்டும் வேண்டாம் நான் சொல்ல போகிறோம். ஓகேடா, அடுத்த முகூர்த்தத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் என்று கூற எல்லோருமே சந்தோஷம் அடைந்தார்கள். அப்போது ராஜசேகர் வந்து, நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் யாரும் கோச்சிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால எங்களாலையும் கல்யாணத்துக்கு வர முடியலை. அதனால் மறுபடியும் ஒரு தடவை மாப்பிள்ளை கிட்ட சொல்லி என் பொண்ணுக்கு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லுங்க என்று ராஜசேகர் கூற அவர்கள் சிரித்தார்கள். மறுபுறம், நான் சும்மா தான் உன்னை ஹீரோ ஹீரோன்னு சொன்னேன், ஆனால் நீ நிஜமாவே ஹீரோ ஆயிட்ட. நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு வாட்டி கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று அவள் கிண்டலாக கேட்க, கண்டிப்பா என்று கூறி சந்தோஷ் சிரித்தான். அப்போது ஜனனி, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா எனக்கு பல ரூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீ பண்ணித்தான் ஆகணும் என்று கூற அவனும் சிரித்து கொண்டே, ம் சரி மேடம், ஆமாம் நமக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, அது உங்களுக்கு தெரியுமா மேடம் என்று கேட்க, அதெல்லாம் கணக்கில் இல்லை, என்ன இருந்தாலும் நீ என்னை அவசர அவசரமாக தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எல்லாரையும் கூப்பிட்டு நிதானமாக பூசாரி மந்திரம் சொல்லலாம் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலைல, அதனால நான் சொல்கிற ரூல்ஸை நீ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான் என்று கூற, ஹலோ மேடம் முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன் என்று அவன் கூறினான். இதை கேட்ட ஜனனி, ஓ ட்ரை எல்லாம் கிடையாது, நீ பண்ணி தான் ஆகணும் என்று கூற, சரி சரி சொல்லி தொலை என்று கூற ஜனனி சொல்ல ஆரம்பித்தாள். ரூல் நம்பர் ஒன், ஒஃபிஷியலாக நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நான் உன்னை இந்த வாங்க போங்க ஹீரோ இதெல்லாம் கூப்பிட மாட்டேன், நான் உன்னை சந்தோஷ்னு தான் கூப்பிடுவேன், உனக்கு ஓகேவா என்று கேட்க அவனும் ம் ஓகே மேடம் என்று கூறினான். சரி, ரூல் நம்பர் டூ, கல்யாணத்துக்கு அப்புறமா ஏஜுக்கு நீ கொடுக்குற டைமை விட எனக்கும் அதிகமான டைமை நீ கொடுக்கணும், ஓகேவா என்று கேட்க, அடடா இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன் என்று சந்தோஷ் கூற ஜனனி முறைத்தாள். ட்ரை எல்லாம் கிடையாது, நீ பண்ணி தான் ஆகணும் என்று கூறினாள். உடனே அவன், சரி சரி நான் பாப்பாவுக்கு கொடுக்குற டைமை உனக்கும் கொடுத்து தொலைகிறேன் என்று சலிப்பாக கூற ஜனனி அவன் கன்னத்தை பிடித்து வெரி குட் ஹஸ்பண்ட் என்று கூறிக்கொண்டே அவன் சிரிக்க, என்னோட மூணாவது ரூல் ரொம்ப முக்கியமான ரூல், எனக்கு லாயர் ஆகணும்னு ரொம்ப ஆசை, ஸோ என்னை நீ லாயர் படிக்க வைப்பியா என்று கேட்க சந்தோஷ் இதை கேட்டு அதிர்ச்சியாகி, நீ லாயரா? ம், கரெக்டாக தான் நீ சூஸ் பண்ணியிருக்க. உனக்கு மட்டும் எதை யாராவது வந்துட்டாங்கன்னு வை, உன் கிளைண்ட்டு கிட்ட பேசியே சாவடிச்சிடுவ. அது மட்டும் இல்லை, உனக்கு இருக்க வாய்க்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ தான் ஜெயிப்ப பார் என்று கிண்டலாக சொன்னான். இதை கேட்ட ஜனனி முறைத்தாள். அவன் சிரித்தான். அதன் பிறகு அவள் அவளின் கையை பிடித்து, ஜனனி, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ படி. நான் உனக்கு எப்போதுமே துணையாக இருப்பேன். உனக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி, நீ என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன். அதுக்கப்புறமா உனக்கு வேலைக்கு போகணுன்னு விருப்பம் இருந்தால் நீ வேலைக்கு போ, இல்லை அப்படின்னா நீ இல்லைன்னு வீட்டிலே இருந்துக்கோ, அது உன் இஷ்டம், அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன் என்று கூறினான். இப்படியே நாட்கள் சென்றது. கோயில் திருவிழா வந்தது. கோவில் திருவிழாவில் கார்த்திக் வைஷ்ணவிக்கும், சந்தோஷ் ஜனனிக்கும், அர்ஜுன் மலருக்கும், அருண் இனியாயின் கழுத்தில் தாலி கட்டினார்கள். எல்லாம் குடும்பத்தினரும் வந்திருந்த விருந்தாளிகளும் அவர்கள் தலையில் பூ பூ போட்டு ஆசீர்வாதம் செய்தார்கள். வருடங்கள் சென்றது. ஜனனி நன்றாக படித்து ஒரு பெஸ்ட் லாயராக வலம் வந்தார். அர்ஜுன், சந்தோஷ் மற்றும் அருண் வழக்கம் போல் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக அந்த வீட்டில் கலாட்டா செய்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அதாவது பழைய நிலைக்கு மாறியது அந்த வீடு. டாம் அண்ட் ஜெரி வீடாகவே மாறியிருந்தது. ஒருவருக்கு ஒருவர் குறும்பு செய்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக குழந்தைகளுடன் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். கடைசியில் அந்த நாகமணி எங்கே போய் சேர வேண்டுமோ அங்கேயே போய் சேர்ந்தது. ஆனால் நாகலோகம் என்பது அது ஒரு மிஸ்ட்ரியாகவே இருந்து வந்தது. சுபம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பொம்மி. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் இந்த சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பண்ண எல்லா சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And இன்னொரு புது ஸ்டோரியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Up till signing off Bommi. Bye bye.